Annamalai வந்து இதில் வந்து பெரிய அளவுக்கு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்றது வந்து எப்படி தெரியும்னா, இந்த வார் ரூம்னு ஒன்று வச்சுருக்காங்க. வார் ரூம்னா ஒன்றும் இல்லை, எல்லாரையும் இழுத்து கேவலமாக திட்டுறது, அதுதான் வார் ரூம். இந்த வார் ரூம் ஆட்கள் வந்து tamilisaiயை ரொம்ப மோசமாக டேமேஜ் பண்ணும்போது தாங்க முடியல. tamilisaiயும் சாதாரண ஆள் இல்லை. அண்ணாமலைன்றவர் வந்து பாஜகவில் டைரக்டாகவே amitshahவோட தான் டீலிங்கு. அவர் வந்து அதிமுகவை கர்ணக்கடூரமாக விமர்சிக்கிறாரு, திமுகவை கர்ணக்கடூரமாக விமர்சிக்கிறாரு. யாருமே கேட்க மாட்டுறாங்க. பொதுவாக முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து அதிமுகவை வந்து ஒரு தமிழக பாஜக தலைவர் விமர்சிச்சா அது வந்து ரொம்ப வித்தியாசமாக பார்ப்பாங்க.
அரிதான நிகழ்வா இருந்தது.
tamilisai பண்ணது கிடையாது, எல்ஜி பண்ணது கிடையாது, சிபி ராதாகிருஷ்ணன் பண்ணது கிடையாது, அதாவது பாஜக வந்து பழைய பாஜக இல்லை.
பொன்னார் பண்ணது, எல்முருகன் கூட பண்ணது.
amitshahக்கு பதவி கொடுக்கறதுக்கு பல விஷயங்கள் வந்து பழைய ஸ்டைலில் இவங்களால பண்ண முடியாது. tamilisaiக்கு எல்லா சைட்ல இருந்தும் ஆதரவும் இருக்குது. ஆனால் அண்ணாமலைக்கு நாட்கள் எண்ணப்படுகிறது.
Aransei நண்பர்களுக்கு வணக்கம். Aransei ஊடகம் சுயேட்சையாக இயங்குவதற்காகவே உருவாக்கப்பட்டது. நாம் செய்கிற வேலை உண்மையிலேயே மக்களுக்காக செய்கிறோம் என்பதை நீங்கள் நம்பினால், வாய்ப்பு இருந்தால் இந்த ரேசர் பே கியூஆர் கோடுக்குள்ளே நீங்கள் வந்து அதை ஸ்கேன் பண்ணி எங்களுக்கு உங்களால் இயன்றதை விருப்பம் இருந்தால் ஆதரவு தெரிவிக்கலாம்.
வணக்கம், இது Aransei, நான் ஹசீஃப். இன்று நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் தாமோதரன் பிரகாஷ் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்போம். வணக்கம்.
வணக்கம் மூத்த பத்திரிகையாளர் ரசீஃப் அவர்களே, வணக்கம்.
நேற்று முன்தினம் நினைக்கிறேன் உங்களுடைய எக்ஸ் பக்கத்துல ஒரு தகவலை ப பகிர்ந்திருந்தீங்க. என்னன்னா, annamalai அவர்கள் tamilisai அவர்களை சந்தித்து ஒரு மன்னிப்பு கோரக்கூடிய ஒரு நிகழ்வு நடக்கும் அப்படின்ற மாதிரி முன்கூட்டியே கணித்திருந்தீங்க. அதற்கான பின்னணி தெரியும். ஒரு பொது நிகழ்வுல வந்து உள்துறை அமைச்சர் amit shah tamilisai அவர்களிடம் நடந்து கொண்ட விதம் அப்படின்றது பெரிய அளவுக்கு பேசு பொருளாச்சு, பரபரப்பாக பேசப்பட்டது. அதை தொடர்ந்து இது நடக்கும் அப்படின்னு நீங்க சொல்லியிருந்தீங்க. அதே போல நடந்தது. எதன் அடிப்படையில் இது நடந்துச்சு, எதன் அடிப்படையில் அதை நீங்க ப்ரெடிக்ட் பண்ணீங்க இப்படிதான் நடக்க போகுது அப்படின்னு?
ப்ரெடிக்ஷன் கிடையாது, நமக்கு வந்து சோர்சஸ் இருக்கு எல்லா இடத்துலையும். அவங்க வந்து இப்போ சூர் திருச்சி சூர்யா சிவா வந்து ஒரு பெண்மணியை கேவலமாக பேசினது வந்து அந்த ஆடியோவை நான் தான் வெளியிட்டேன் நக்கீரன்ல. அதுக்கப்புறம் என்னாச்சு, சூர்யா சிவாவும் அந்த அம்மாவும் டெய்ஸி ரெண்டு பேரும் வந்து நீங்கள் வந்து தம்பி, நீங்கள் வந்து அக்கா, அக்கா தம்பி அப்படின்னு பேசிக்கிட்டாங்க. இது வந்து bjpயில் நடக்கக்கூடிய ஒரு விஷயம். annamalai வந்து இதில் வந்து பெரிய அளவுக்கு தப்பு பண்ணிட்டாரு அப்படின்றது வந்து எப்படி தெரியும்னா, அந்த வார் ரூம்னு ஒன்று வச்சுருக்காங்க. இந்த வார் ரூம் ஆட்கள் வந்து tamilisaiயை ரொம்ப மோசமாக டேமேஜ் பண்ணும்போது தாங்க முடியல.
இல்லைங்களா? tamilisaiயும் சாதாரண ஆள் இல்லை, அதை எதிர்த்துச்சு. முதல்ல முதல் முதலாக அண்ணாமலைன்றவர் வந்து பாஜகவில் எதிர்க்கப்படக்கூடிய ஆள் இல்லை அப்படின்றத இது வரைக்கும் இருந்த இமேஜ். ஏன்னா பிஎல் சந்தோஷோட backup, Amit Shah backup, Modi backup. எனக்கு சொன்னது என்னன்னா, அவர் வந்து இப்போ டைரக்டாகவே அமித்ஷாவோட தான் டீலிங்கு, டைரக்டாக அமித்ஷாவோட பேசுகிறார். அவர் வந்து அதிமுகவை கர்ணக்கடூரமாக விமர்சிக்கிறாரு, திமுகவை கர்ணக்கடூரமாக விமர்சிக்கிறாரு. யாருமே கேட்க மாட்டுறாங்க. பொதுவாக முன்னாடி இருக்கக்கூடிய தலைவர்கள்லாம் வந்து அதிமுகவை வந்து ஒரு தமிழக பாஜக தலைவர் விமர்சிச்சா அது வந்து ரொம்ப வித்தியாசமாக பார்ப்பாங்க.
அரிதான நிகழ்வா இருந்தது.
அரிதான நிகழ்வு. tamilisai பண்ணது கிடையாது, பொன்னார் கிடையாது, எல்ஜி பண்ணது கிடையாது, சிபி ராதாகிருஷ்ணன் பண்ணது கிடையாது, எல் முருகன் கூட பண்ணது கிடையாது, யாருமே பண்ணது கிடையாது.
பொன்னார் பண்ணது, எல் முருகன் கூட பண்ணது.
எகத்தாளமாக போட்டு அடிக்கிறது. இவருக்கு பின்னாடி இவர் தான் அந்த வார் ரூம் கல்ச்சரை கொண்டு வர்றாரு. மூணு வார் ரூம் வச்சிருக்கு வச்சிருந்தார் அவர். வார் ரூம்னா ஒன்றும் இல்லை, கம்ப்யூட்டரில் ஒரு இருபது முப்பது பேர் உக்காந்துப்பாங்க. அவங்க வேலை என்னன்னா, இப்போ நான் வந்து அண்ணாமலைக்கு எதிராக ஒரு பதிவு போடுறேன்னா, என்னை என் மனைவியிலேருந்து எங்கள் அம்மாலேருந்து எல்லாரையும் இழுத்து கேவலமாக திட்டுறது, அதுதான் வார் ரூம்.
இந்த மாதிரி ஒரு செயலுக்கு பேர் வார் ரூம்.
வார் ரூம் அது வந்து நிறைய பேர் வந்து அதில் பாதிக்கப்பட்டவங்க இருக்காங்க. இது வந்து சமூக வலைத்தளங்களில் இது ஒரு ப்ரொடெக்ஷன் இருக்கிறதுனால இந்த மாதிரி எதை வேணால் போடலாம் அப்படின்றது வந்து இப்போது நிறைய வார்த்தைகள் யூஸ் பண்ணுவாங்க. திராவிடர்கள் அப்படின்றது, திராவிட ஆதரவாளர்கள் அப்படின்றது வந்து அதை மோசமாக டிவிடியா அப்படின்னு சொல்லி போடுவானுங்க. அப்புறம் பாடி ஷேமிங் பண்ணுவாங்க. அப்புறம் வயசு, இப்போ என்னெல்லாம் வந்து கிழவன் தான் கூப்பிடுவாங்க. அஃப்கோர்ஸ் நான் கிழவன் தான், நான் ஒன்றும் இளைஞன்லாம் நான் சொல்லல. அப்புறம் எங்கள் அக்காவை இழுப்பாங்க, என் மனைவியை இழுப்பாங்க, என் மருமகளை இழுப்பாங்க, என் பசங்களெல்லாம் இழுப்பாங்க. அப்புறம் ரெகுலராக நீ தண்ணி அடிக்கிறவன் போதை அப்படின்னு ஏதாவது ஒரு கமெண்ட் போட்டால் என்ன சொல்லலாம், வீரன் சரக்கு கொஞ்சம் ஓவர் போல, இதுக்கு தான் உன்னை வீரன் சரக்கை குடிக்காதன்னு சொன்னேன், இப்படிலாம் போடுவானுங்க. இப்போ நம்மளாம் பேச ஆரம்பித்தோம், டைப் பண்ண ஆரம்பிச்சோன்னா இவனுங்கெல்லாம் தாங்கவே மாட்டானுங்க, ஓடி போயிடுவானுங்க. இது மாதிரி ஒரு விஷயம் போகும்போது tamilisai வந்து எதிர்க்க ஆரம்பிச்சாங்க அவங்களும். ஆனால் எதிர்க்க ஆரம்பிச்சாங்களே தவிர அவங்களும் அண்ணாமலையோட காம்ப்ரமைஸ் ஆகணும்னு தான் அவங்க ட்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. ஒரு தூது போயிட்டே இருந்தது, இது ரெண்டுமே நடந்துக்கிட்டே இருந்தது. அப்போ வந்து நமக்கு இது ஒரு ஃபைட்டு பெரிய அளவுக்கு இது போகுதுன்னும் போது டெல்லியிலே இதை காம்ப்ரமைஸ் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்போதான் அவங்க சொல்கிறாங்க, நீ போயிட்டு tamilisaiயை பார்த்து எப்படி சூர்யா சிவா டெய்ஸி மாதிரி, அக்கா தம்பி மாதிரி. அப்புறம் டெய்ஸி சொல்லிச்சுல்ல, ஒரு பொண்ணு நிர்வாணமா நின்னா கூட கேசவ விநாயகம் பார்க்க மாட்டாரு, அவ்வளோ தெய்வீகமான மனுஷன் அப்படின்னு சொல்லி சொல்லி அந்த மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லிட்டு இந்த இவர் போய் பார்த்துட்டு, அக்கா வந்து பாஜகவை வளர்க்கறதுல பெரிய அளவுக்கு அனுபவம் பெற்றவங்க, அவங்களுடைய அரசியல் அனுபவத்தெல்லாம் நான் கேட்டு பெற்றுக்கிட்டேன். அப்போது உன் வார் ரூமை வச்சு திட்டும்போது அரசியல் அனுபவம் இல்லையா? இது வந்து இந்த கேவலமான போலீஸ்காரனுங்க செய்யறது. அடி யாராவது ஒரு பத்திரிகையாளர் மாற்றான்னு வச்சுக்க, ஏதாவது ஒரு போராட்டத்தில் மாற்றான்னு வச்சுக்க, அவனை மார்க் பண்ணி அடிப்பாங்க, பின்னிடுவாங்க. இந்த மாதிரி நிறைய அடி நான் வாங்கியிருக்கேன், ரைட்டுங்களா? கலைஞர் கையை கைதப்போ நடந்த போராட்டத்தில் என்னை வந்து மார்க் பண்ணி அடித்த இடம் எது தெரியுமா? டிஜிபியுடைய கார் நிற்கிற இடத்துல அடித்தாங்க. பதினஞ்சு பேர் அடித்தாங்க. அடி வாங்கினேன் நான். அந்த அடியெல்லாம் விட இவனு இந்த வார் ரூம் அடியெல்லாம் ஒரு எம்மும் கிடையாது நமக்கு.
அதுக்கு பிறகு வந்து ஐயோ தெரியாம அடிச்சிட்டோம் அப்படின்றவாங்க.
இந்த மாதிரி காம்ப்ரமைஸ் இந்த விஷயங்கள்லாம் நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கொடுத்து கொடுத்துருக்காங்க அண்ணாமலைக்கு அப்படின்றது தெரிஞ்சது. அப்போ annamalai எக்ஸ்போஸ் பண்ணணுன்னு தான் அந்த ட்வீட்டை நான் போட்டேன். நீ நாளைக்கு போய் மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கலன்னா இவரோட பதவி காலி, கோவிந்தா அப்படின்னு போட்டு விட்டேன். போட்டால் நான் என்ன எதிர்பார்த்தேன்னா, பதவி கோவிந்தான்னோன்னு இவர் வந்து தன்மானம் மிக்கவர், இவர் போக மாட்டார்னு நினச்சுங்க. நாலு மணிக்கு அவர் போயிட்டார். போனதோட அதுக்கப்புறம் எல்முருகனோட ரிசப்ஷன் இருந்தது. அந்த மாதிரி இந்த பிரச்சனையை வந்து செட்டில் ஸ்கோர் பண்றதுக்கான விஷயங்கள்ல தான் அவங்க ஈடுபட்டாங்கன்ற ஸ்மெல்லு ஒரு news, கரெக்டான news தான்.
அப்ப இந்த பிரச்சனை இதோடு தீர்ந்துருச்சு. இனிமேல் வந்து தமிழ்நாட்டுல பாஜகவில் அதிகார போட்டி கிடையாது, இரண்டு அதிகார மையங்கள் மூன்று அதிகார மையங்கள்லாம் கிடையாது, இனிமேல் annamalai தான் ஒருத்தர் அப்படின்ற மாதிரி எடுத்துக்கலாமா?
அதாவது பாஜக வந்து பழைய பாஜக இல்லை. அதை வந்து amit shah வோட விஷயத்துல amit shahக்கு பதவி கொடுக்கறதுக்கு சந்திரபாபு நாயுடு தெரிவித்த எதிர்ப்புல இருந்து ஆரம்பிச்சது, ரைட்டுங்களா? அதுக்கப்புறம் பல விஷயங்கள் வந்து பழைய ஸ்டைலில் இவங்களால பண்ண முடியாது. ஆனாலும் இவங்க பழைய ஸ்டைலில் முயற்சி பண்ணுவாங்க. இப்போ அருந்ததி ராய் மேலே வந்திருக்கக்கூடிய தாக்குதல் அது, அப்போ யூனிஃபார்ம் சிவில் கோடை கொண்டு வர்றதுக்கான எங்களோட முயற்சி, இதெல்லாம் வந்து பழைய ஸ்டைலில் இவங்க ட்ரை பண்ணுவாங்க.
கடந்த பத்தாண்டுகள்ல பாஜக செயல்பட்டது மாதிரியே செயல்படுவதற்கு ட்ரை பண்றாங்க.
அதை விட அதிகமாகவே செயல்படுறதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. ஆனால் அந்த ட்ரை எல்லாத்தையுமே வந்து இவங்களுடைய மைனாரிட்டி ஸ்டேட்டஸ் பார்லிமெண்ட்ல இருக்கிறது வந்து முறியடிக்கும் ஒன்று. ரெண்டாவது, இன்னைக்கு நீங்கள் மீடியாஸை பார்த்தீங்கனாலே ஒரே கருத்து தான், போடி மீடியா தான் வந்துட்டு இருந்தது. அது மாதிரி இப்போ வந்து அவங்க அந்த கருத்து கணிப்பெல்லாம் போட்டு நொய்டா சார்ந்த எடிட்டர்ஸ் அவங்கெல்லாம் ராஜ்தீப் சர்தேசாய் மாதிரி ஆட்கள்லாம் சாம அடி வாங்கினதுல இப்போ எதிர்கருத்தையும் விவாதங்கள்ல பர்மிட் பண்றாங்க.
செம்மடி வாங்கிட்டாங்க. கடந்த பத்தாண்டுகள் மாதிரி இல்லை.
பத்தாண்டுகள் மாதிரி இல்லை, எதிர்கருத்தும் வந்து இங்க அட்மிட் ஆகுது. யோகேந்திர யாதவ் மாதிரி ஆட்கள்லாம் இப்போ பேச ஆரம்பிச்சு குறைந்த அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் என்பது கொடுக்கப்படுது.
ஒரு குறைந்த அளவுக்கு கொடுக்குறாங்க இப்போ,
அது கூட முன்னாடி கிடையாது.
சுத்தமா இல்லாம.
சுத்தமாக இல்லாமல் ஒரு நாலு பேரை வச்சுக்கிட்டு அவங்க கத்த விட்டுக்கிட்டு அவங்க வந்து அடிப்பாங்க. இங்கே தமிழகத்தில் வந்து வலதுசாரி ஆதரவாளர்னு ஒருத்தனை போட்டு அங்கே bjp க்கு முட்டு கொடுக்கறதுக்கான வேலைகள் எல்லாத்தையுமே இவங்க வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. தமிழக தமிழகத்தை அங்கே வந்து கோடி மீடியா, இங்கே வந்து ஆடு மீடியா. இந்த ஆடு மீடியா வந்து இங்கே பல விஷயங்களை வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தது. இப்போ அந்த மாதிரிலாம் இல்லை. So difference of things have come. அதே மாதிரி தேசிய அளவுலையும் டிஃப்ரென்ஸ் ஆஃப் திங்ஸ் கம். இப்போ நீட்டை எதிர்த்து ராகுல் காந்தி வந்து ஒரு பெரிய அளவுக்கு அவர் பேசியிருக்காரு. அதே மாதிரி பல விஷயங்களை எதிர்த்து, ஸ்டாக் மார்க்கெட்டில் நடந்த விஷயங்களை எதிர்த்து அவர் பேசியிருக்காரு. அந்த மாதிரி பல விஷயங்களை எதிர்த்து அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. ஸோ அவரோட குரல் வந்து இப்போ கவனிக்கப்படுது. ராகுல் காந்தியுடைய குரல் என்பது பெரிய அளவுக்கு கவனிக்கப்படுது. வெறும் நரேந்திர modi யுடைய சிங்க கர்ஜனை மட்டுமே இனி கிடையாது. அவரை வந்து அந்த ஜி செவன் மாநாட்டில் வெளியில நிற்க வச்சாங்கல்ல, அந்த மாதிரி தான் இனிமேல் பட்டு நரேந்திர modi நிற்க வைக்கப்படுவார் அப்படின்றதுக்கான சிம்டம்ஸ் வந்து தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ தமிழக பாஜகலையும் இனி பழைய மாதிரி விஷயங்கள் நடக்காது. தமிழக பாஜகவில் annamalai என்பவர் தொடர்ந்து அவர் தலைவராக நீடிக்க மாட்டார். அவருக்கு பதில் கன்சிடர் பண்ணக்கூடிய ஒரு பேரை நீங்கள் கேட்டிங்கன்னா ரொம்ப ஆச்சரியப்படுவீங்க. கே டி ராகவன்.
ஓ,
அவருக்கு பதில், annamalaiக்கு பதில் கன்சிடர் பண்ணப்படக்கூடிய மாநில தலைவராக அவரும் இருக்காரு. அவருக்கு nirmala sitharamanுடைய ஆதரவு இருக்கு. annamalaiயுடைய ஆதரவாளர் பி எல் சந்தோஷ் அவருடைய டேர்மும் வந்து முடியுது, அவரை திரும்பி எக்ஸ்டெண்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்றது. tamilisaiக்கு எல்லா சைட்லேருந்தும் ஆதரவும் இருக்கு. ஸோ இதில் யார் தலைவராக வருவாங்க அப்படின்றது வந்து சொல்ல முடியாது. ஆனால் annamalaiக்கு நாட்கள் எண்ணப்படுகிறது. அதனால இப்போ வந்து annamalai மாறி ஸ்டெப்ஸை வந்து பார்த்து எடுத்து வைக்கிறார்.
அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு annamalai தலைமையில வந்து பாஜக சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் அப்படின்றதெல்லாம் எதிர்பார்க்க முடியாது.
அதுதான் இப்போ சிம்டம்ஸ் தெரியுது. admk alliance போகணுன்னா annamalai இருந்தால் போக முடியாது.
ஓ, அதுக்காக தான் அதிமுகவை போட்டியிடக்கூடாது அப்படின்னு பாஜக மறைமுகமா சொல்லியிருக்காங்க.
அதுக்கான முயற்சி அப்படின்ற மாதிரி மறைமுகமாக சொல்லியிருக்கு
இப்போ விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் அதிமுக போட்டியிடாமல் அப்படிப்பட்ட ஒரு முடிவு எடுத்தது பாஜகவினுடைய வற்புறுத்தலின் அடிப்படையில்.
வற்புறுத்தலின் அடிப்படையில்.
அது உணர்த்தக்கூடிய இன்னொரு செய்தி, annamalaiயினுடைய தலைமை அதனுடைய நாட்கள் எண்ணப்படுகிறது. ஸோ அப்போ அடுத்த தலைமை அப்படின்னு வரும் பொழுது பாஜகவினுடைய பலம் தமிழ்நாட்டுல குறையுமா? எதன் அடிப்படையில் அடுத்த தலைமை வந்து பாஜக தலைமை தேர்ந்தெடுக்கும்? annamalai இப்படிப்பட்ட ஒரு ஸ்டைல்ல வேலை செஞ்சுட்டாரு, இது நம்மளுக்கு கை கொடுக்கல, வேற என்ன ஸ்டைல்ல வேலை செய்யக்கூடிய நபரை இன்னைக்கு பாஜக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கு?
அதாவது திராவிட இயக்கங்கள் எல்லாமே வந்து அதிகாரத்துக்கு வந்து பிற்படுத்தப்பட்ட மக்களை தான் கொண்டு வந்துருக்கு. திராவிட இயக்கத்துக்கு வந்து தலித்தை வந்து இது வரைக்கும் முதலமைச்சர் ஆக்கல. அடுத்து bjp யோட ஏம் வந்து எல் முருகன் முதலமைச்சர்.
ஓ, அப்படின்றத ஒரு ப்ரொஜெக்ஷன் வச்சு எடுத்துட்டு போகணும்.
தலித்தை வந்து ப்ரொஜெக்ஷனா வச்சு கொண்டு போவாங்க. இது வரைக்கும் தலித்தை வந்து முதலமைச்சர் இல்லை. இப்போ அவங்க வந்து எக்ஸ்பெரிமெண்ட் பண்றது என்னன்னா, மல்லிகார்ஜுன கார்கே தலித்து, அவர் வந்து நேஷனல் பிரசிடெண்ட்டாக கொண்டு வந்து நிற்க வச்சதுனால கர்நாடகாவில் என்மாசா போட்டாங்க தலித் ஓட்டு congress க்கு.
congress க்கு.
அங்கே மட்டும் இல்லை, மகாராஷ்டிராலையும் போட்டாங்க ஓட்டு. அங்கே மட்டும் இல்லை, யூபிலையும் போட்டாங்க ஓட்டு. தலித் மாயாவதி டீம் எல்லாமே தலித் தானே மல்லிகார்ஜுன கார்கே. congress க்கு ஓட்டு வந்து தலித்துகள் பெற்றாங்க. ஏன் தமிழகத்தில் bjp க்கு வாட் ஓட்டை வந்து முருகனை வச்சு வாங்கக்கூடாது அப்படின்ற ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் இதில் தான்
ஏற்கனவே அவர் வச்சு ஒரு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணாங்க ஒரு குறிப்பிட்ட காலம்,
மாநில தலைவராக கொண்டு வந்தாங்களே தவிர, அப்போ கூட சிஎம் கேண்டிடேட்டா யாரு, nirmala sitharaman தான் கொண்டு வந்தாங்க.
அறிவிக்கல, பட் அப்படி பேசினாங்க.
அப்படி பேசினாங்க. ஆனால் இந்த இந்த முறை சிஎம் கேண்டிடேட்டா அண்ணாமலையை மாற்றிட்டு சிஎம் கேண்டிடேட்டா, தமிழகத்துடைய சிஎம் கேண்டிடேட்டா முருகனை தான் கொண்டு வருவாங்க. ஏன்னா முருகனை வந்து அதுக்கு தான் உஷாரா அவர் பாராளுமன்ற தேர்தலில் போட்டி போடுறதுக்கு முன்னாடியே ராஜ்யசபா உறுப்பினராக மத்திய பிரதேசத்தில் செலக்ட் பண்ணிட்டு அவரை எம்பி ஆக்கிட்டு அதுக்கப்புறம் தான் ஒரு கேண்டிடேச்சருக்கு இவங்க வராங்க. ஸோ அண்ணாமலையுடைய ஃபார்முலா வந்து ஃபெயிலியர் போயிடுச்சு. அவரோட ஃபார்முலா கவுண்டர் ஃபார்முலா அது போயிடுச்சு. இப்போ இவங்களுக்கு அதிகமாக சப்போர்ட் பண்ணக்கூடிய டீமில் வந்து முக்கியமாக இருக்கிறது தேவேந்திர குல வேளாளர்கள். தென்பகுதிகளில் தேவேந்திர குல வேளாளர்கள் இருக்காங்க. அங்கே ஆனந்தன் ஐயாசாமின்னு ஒரு பையனை கூட ப்ரொஜெக்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அங்கே. ஸோ அந்த தேவேந்திர குல வேளாளர்கள் சப்போர்ட்டு, மற்ற தலித்துகளுடைய சப்போர்ட்டு, இதெல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு முருகனை ப்ரொஜெக்ட் பண்ணி கொண்டு வந்து நிற்க வைப்பாங்க. அதுக்காக தான் அவர் மத்திய அமைச்சராகியிருக்காங்க. இதெல்லாம் ஆனால் வீண் முயற்சி,
அடுத்து அந்த கேள்விதான் கேட்க வந்தேன், இது கை கொடுக்குமா?
இது கை கொடுக்காது, இது வீண் முயற்சி. எதை நீ செஞ்சாலும் சரி, நீ வந்து தலித்தையே தலைவராக்கினாலும் சரி, ராமர் கோவில் திறப்பு விழாவுக்கு ஜனாதிபதி முர்முவை கூப்பிடவே இல்லையா. ஆனா மத்திய அரசோட பதவியேற்பு விழாவுக்கு அவங்க இல்லாம நடக்க நடத்த முடிஞ்சது அவனால? கான்ஸ்டியூஷனை மாத்துவேன் தூக்கி போடுவேன்லாம் சொன்னீங்களே, இன்னைக்கு கான்ஸ்டியூஷனை முத்தம் கொடுக்குற அளவுக்கு பண்ணது யாரு? ராகுல் காந்தி தானே. அவர் சின்னதா ஒரு கான்ஸ்டியூஷனை வச்சு முத்தம் கொடுத்தா, நீங்க இவ்வளோ பெரிய கான்ஸ்டியூஷனை ஐயா சாமி ஐயா சாமி ஐயா சாமின்னு முத்தம் கொடுக்குற அளவுக்கு ஐம்பத்தாறு இன்ச்சு மார்பு உள்ளவனை கொண்டு வந்தீங்கல்ல. அவர் ஐயரும் கிடையாது நரேந்திர modi, ஒரு நான் பிராமின் தான். இப்போ நாளைக்கு வந்து ஒரு தலித்தை கொண்டு வந்தாலும் நீங்க வர்ணாசிரமத்தையும் சனாதனத்தையும் ஆதரிக்கிற விஷயம் என்பது உங்களுடைய கொள்கைகள்ல இருக்கும்பொழுது அந்த கொள்கைகள் ஜாதி பாகுபாட்டையும் மத துவேஷத்தையும் இஸ்லாமியர்களுக்கு எதிரான வெறுப்பையும் கிறிஸ்தவர்களுக்கு எதிரான வெறுப்பையும் விதைக்கும் பொழுது நீங்க யாரை தலைவரை கொண்டு வந்தா என்ன இருக்கு? சும்மா ஒரு ப்ரொஜெக்ஷன் வேணா ஒரு ஆல் இந்தியா லெவல்ல இப்போ நேஷ்னல் மீடியால வேலை செய்யறவனுடைய செய்தி சேகரிக்கிற பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும், மாநில செய்தி சேகரிக்கிற பேட்டர்ன் வேற மாதிரி இருக்கும். மாநிலத்துல செய்தி சேகரிக்கிறவன் ஸ்டாலினையும் எடப்பாடியும் முன்னிறுத்தி செய்தி சேகரிப்பான். தேசிய அளவுல செய்தி சேகரிக்கும் போது Congress ஐயும் bjp யும் ராகுல் காந்தியும் தேசிய அளவில் எழக்கூடிய விவாதங்களுடைய விஷயங்களையும் வச்சு செய்தி சேகரிப்பான். அந்த மாதிரி ஒரு தியரியை வேணா நீங்க டெவலப் பண்ணலாம். இன்னைக்கு அதுதான் வேலைக்கு ஆகாது. இன்னைக்கு ஆர்எஸ்எஸ் ஓப்பனா விமர்சனம் பண்றான். மணிப்பூரை போய் பாரு, திமிரு பிடிச்சி நீங்கெல்லாம் நடந்துக்கிறீங்க, எல்லார் பயிலும் எழுபத்தஞ்சு வயசுக்கு மேலதான் இருக்கான். நரேந்திர modi, nirmala sitharaman, ஜெய்சங்கர் எல்லாருமே வந்து எழுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கான். நீங்க வந்து அத்வானி, முரளி மனோகர் ஜோஷியும் வீட்டுக்கு அமிச்சிங்க, நீங்க உங்களுக்கெல்லாம் வயசு என்ன? இப்படிலாம் ஆர்எஸ்எஸ் கேள்வி மேல கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்கான். ஆர்எஸ்எஸ்க்கும் bjp க்கும் இருக்கிற லடாயே பெரிய லடாயா போயிட்டு இருக்கு. இவங்க இதுல வந்து தலித்தை கொண்டு வந்து பிரசிடென்ட் ஆக்கி தலித்துக்கு முன்னிலை கொடுத்து தமிழகத்தின் முதலமைச்சராக நாங்கள் தலித்தை கொண்டு வருவோம்னு ஒரு ப்ரொஜெக்ஷனுக்கு போனாலும் தமிழக மக்கள்லாம் பெரியாரை பார்த்தவங்க, அண்ணாவை பார்த்தவங்க, இந்த இந்த வித்தியாசம்லாம் அவங்களுக்கு தெரியாத அண்ணா.
அதிமுகவை குறித்து பாஜகவுடைய எதிர்கால திட்டம் என்ன?
அதிமுகவை பாஜக உடைக்கும், டிஸ்மேண்டில் பண்ணும், அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அதில் வந்து வினோவர் பண்ணி அவங்க வச்சிருக்கிறது வந்து தினகரனை வினோவர் பண்ணியிருக்காங்க, சசிகலாவை வினோவர் பண்ணியிருக்காங்க, ரைட்டுங்களா? மூணு மணிகளை வினோவர் பண்ணியிருக்காங்க. தங்கமணி, வேலுமணி, வீரமணி, விஜயபாஸ்கர் எல்லாம் காமராஜ் உட்பட எல்லாரையுமே வினோவர் பண்ணி வச்சுருக்காங்க. இவங்களை வச்சு அதிமுகவை உடைச்சி edapadi யை நிர்மூலமாக்கி edapadi யை செயல்பட விடாம ஆக்கி எல்லாம் பண்ணுவாங்க. அதோட ஒரு விளைவு தான் இப்போ அந்த விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் புறக்கணிப்பு என்பது அதிமுகவை பாஜக செயலிழக்க வைக்க நினைக்கும் தந்திரத்தின் ஒரு விளைவு தான்.
அப்போ edapadi அவர்களுடைய எதிர்காலம் என்ன? இதற்கு அவர் இடம் கொடுக்காம, இல்லை நான் உறுதியா இருக்கேன், நான் தான் அதிமுகவின் பொதுச் செயலாளர், கட்சி உடைபட நான் விருப்பம் மாட்டேன், பாஜகவோட கூட்டணி அமைக்க மாட்டேன் அப்படின்னு அவர் உறுதியாக இருக்கும் பட்சத்தில் அவருடைய எதிர்காலம் முதல்ல இருப்பாரா?
முதல்ல இருக்க மாட்டாரு, அவரோட எதிர்காலம்லாம் சூன்யம் தான். annamalai நெகோசியேட் ஆயிட்டாலே பா ஏடிஎம்கே உருகிடும்ல. அதுதானே edapadi சொல்றாரு, annamalai மாதிரி பல ஆட்கள் இருப்பாங்க, அதனாலதான் இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு. மத்திய மத்தியில் இருக்க கட்சியெல்லாம் வந்து மாநில கட்சிகளுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லா இல்லை அப்படின்றதானே edapadi யுடைய சப்மிஷனா இருக்கு. இப்போ annamalaiயை காலி பண்ணிட்டாங்களே edapadi உருகிடுவாரு, அதிமுக உருகிடும், annamalaiயே போயிட்டாரு அப்படின்றது தான்.
ஒருவேளை இப்போ அதிமுகவோட கூட்டணி வைக்கணும்னு பாஜக வெளிப்படையாக அனௌன்ஸ் பண்ணணுன்ற ஒரு சூழல் வருது. அப்போ தடையாக இருக்குது annamalai. annamalaiயிடம் வந்து பாஜகனுடைய தலைமை சொல்லுது, நீங்க edapadiயோடு போய் சமரசம் ஆகுங்க, அவரிடம் போய் நீங்க வருத்தம் தெரிவிங்க, ஏதோ ஒன்று பண்ணுங்க, அவரோட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பை நீங்கள் உருவாக்கணும் அப்படின்னு சொல்லும் பட்சத்தில் annamalai இல்லை இல்லை நான் செய்ய மாட்டேன், அது வந்து ஊழல் கட்சி, அதனுடைய முன்னாள் பொதுச் செயலாளர் ஊழல் வழக்கில் தண்டனை பெற்றவர், ஆகவே நான் போக மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டுலாம் நிற்பாரா?
இப்போ தோல்விக்கு பிறகு அவர் சொன்னார் இல்லையா, பாத்ரூம்ல இருக்கும்போதெல்லாம் நீங்க வந்து மைக்கை நீட்டினா நான் பேசணுமா? பேச மாட்டேன். இதுக்கு மேல கட்சி அலுவலகத்துல நாங்க வந்து ரெண்டு நாள் முன்னாடி வந்து சொல்லுவோம், அதை வந்து அப்ப நீங்க ப்ரெஸ் மீட் எடுங்கன்னு சொன்னாங்க. அதோட பேக்ரவுண்டுக்கு பின்னாடி வந்து tamilisai வந்தாங்க ஏர்போர்ட்ல, அவங்களும் வணக்கம்னு சொல்லிட்டு கிளம்புனா. அதோட பேக்ரவுண்ட் என்னன்னா, annamalaiக்கு கிளியர் இன்ஸ்ட்ரக்ஷன், நீ வந்து ப்ரெஸ்ஸை மீட் பண்ணக்கூடாது அப்படின்னு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன், அதை தான் அவர் ஃபாலோ பண்ணார். அதுக்கடுத்து tamilisaiயை போய் பாரு இன்ஸ்ட்ரக்ஷன், அவர் ஃபாலோ பண்ணார். நாளைக்கு edapadi காலில் உழு அப்படின்னா, ஏற்கனவே பிராமணர்கள் கால்லெல்லாம் சாஷ்டாங்கமாக உழுந்த ஒரு சிம்பிள் இருக்குல்ல, அதில் அண்ணன் annamalai விழுந்துருவார். ஏன்னா ஆயிரம் ரெண்டாயிரம் கோடி ரூபா சொத்து சும்மாலாம் கிடையாது,
அப்போ ஊழல் எங்க போகும்? அவர் வச்ச ஊழல் குற்றச்சாட்டு எங்க போகும்?
அதெல்லாம் காத்துல போயிடும். அதெல்லாம் அவங்களுக்கு ஒன்றும் இல்லை. பெரியவா செஞ்சா பெருமாள் செஞ்ச மாதிரி மன்னிச்சுட்டு போயிடும். அபிஷ்டு பிராமணால் செஞ்சாலாம் கேட்கக்கூடாது. தப்புனா அதெல்லாம் பிராமணால் செஞ்சா எங்க தப்புன்னு எந்த வேதத்துல சொல்லுது? பிராமணால கொண்டா அவன் தப்பே செஞ்சவனா இருந்தாலும் பிரம்மஹத்தி தோஷம் வந்துடும். அதாவது நாலு தலைமுறை அஞ்சு தலைமுறைக்கு அந்த தோஷம் இருக்கும், பிரம்மஹத்தி தோஷம். அதான் சொன்ன சரியான பிரம்மஹத்தியா இருக்கே அப்படின்னு. பிரம்மஹத்தினா பிராமணனுக்கு எதிரான துவேஷம், துரோகம். அது மாதிரி பெரியவா சொன்னா பெருமாள் சொன்ன மாதிரி அதிமுகலாம் ஊழல் கட்சியே இல்லை. அதிமுக வாக்கு வங்கிக்குள்ள இருந்து தான் பாஜக வளர்றதுக்கு பிளான் போடுது. இதை வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து தெரிஞ்சுக்கணும். அதிமுக வந்து ஒரு திராவிட இயக்கம், அது வந்து திமுகவுடைய ஊழல்களை விமர்சனம் பண்ணி பிறந்த இயக்கம்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் congress கட்சி இன்னைக்கு வரைக்கும் வளரல, அதிமுகன்ற ஒரு கட்சி இருக்கிறனால தான் வளரல. இவங்க எல்லாத்துக்கும் தயாராக சரண்டரா இவ போயிடுவாங்க அப்படின்றது தான் நமக்கு கிடைக்கக்கூடிய ரீடிங்.
இன்றைய தினம் எங்களோடு இணைந்து பல்வேறு தகவல்களையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டமைக்கு மிக்க நன்றி.
வாய்ப்பளித்ததற்கு மிக்க நன்றி.
மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திப்போம். நன்றி நண்பர்களே.